யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 120வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த அனைத்து கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 118ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 28/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்பணியாளர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, அருட்பணியாளர்கள் நல்லிணக்கத்தின் விதைகளாக வாழ வேண்டும். இரண்டாவது கேள்வி, 28/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தமிழர் பிரச்சினைகளுக்கு சர்வதேச பொறிமுறையூடான தீர்வு அவசியம் என்று வலியுறுத்திய அமைப்பு எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, குடியியல் மற்றும் அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கான இயக்கம். மூன்றாவது கேள்வி, 28/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் செம்மணியில் கொலை செய்யப்பட்டவர்களுக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் என்ன பெயரில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, அணையா விளக்கு கவன ஈர்ப்பு போராட்டம். நான்காவது கேள்வி, 28/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைக்கோட்டத்தில் நடைபெற்ற நற்கருணை பேரணி எங்கு ஆரம்பித்து எங்கு நிறைவடைந்தது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் ஆரம்பமாகி குருநகர் புனித யாகப்பர் ஆலயமூடாக யாழ் புனித மரியன்னை பேராலயத்தை சென்றடைந்தது. ஐந்தாவது கேள்வி, 28/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தினரின் வழிபாடு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, உயிர்த்த ஆண்டவர் சமூக நிறுவனர் திரு லலித் பெரேரா. ஆறாவது கேள்வி, 28/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய CATHOLIC சமூக தொடர்பு ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட இயக்குநர்களுக்கான ஒன்று கூடல் யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, தேசிய ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ஜூட் கிருசாந்த. ஏழாவது கேள்வி, 27/6/2025 எமது தொலைக்காட்சியில் வெளியிடப்பட்ட திரு இருதய செபமாலை எந்த ஆலயத்தில் ஒளிப்பதிவு செய்யப்பட்டது?
இதற்குரிய சரியான விடை புனித நீக்கிலார் ஆலயம், நாவாந்துறை பங்கு. எட்டாவது கேள்வி, 30/6/2025 ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் கனடா மக்களின் வாழ்வியலும் ஈழத்தமிழரின் தேசியமும் பற்றி கருத்துரை வழங்கியவர் யார்? இதற்குரிய சரியான விடை திரு குயின்டஸ் துரைசிங்கம். ஒன்பதாவது கேள்வி, 28/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த யாழ் இராணுவ கட்டளை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை மேயர் ஜெனரல் அசீக குமார. 10வது கேள்வி, 28/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உருத்திரபுரம் ஜெயந்தி நகர் ஆலய பங்கும் பணிமனைக்கான அடிக்கல் யாருடைய காலத்தில் நாட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை போல் அனக்லேட். 11வது கேள்வி, ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை தோமஸ் சவுந்தரநாயகம் அவர்கள் தன்னுடைய பெயர் கொண்ட புனிதர் விழாவை எப்போது கொண்டாடுகின்றார்? இதற்குரிய சரியான விடை ஜூலை மாதம் 3ஆம் திகதி. 12வது கேள்வி, மருதமடு அன்னையின் ஆடி மாத திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719. தொடர்ந்து கேள்வி பதில் 120ற்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, நவாலி புனித பேதுருவானவர் ஆலய படுகொலையின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது? இரண்டாவது கேள்வி, இலங்கை கரித்தாஸ் நிறுவன புதிய தலைவர் யார்? மூன்றாவது கேள்வி, முல்லைத்தீவு மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் யார்? நான்காவது கேள்வி, MANNAR மறைமாவட்ட விடத்தல் தீவு பன்னாட்டு மாநாடு எங்கே நடைபெற்றது? ஐந்தாவது கேள்வி, நாவாந்துறை புனித நீக்கிலார் ஆலயத்தில் நடைபெற்ற கலை விழாவில் மேடையேற்றப்பட்ட தமிழ் கலாசாரத்தை பிரதிபலிக்கும் தென்மோடி கூத்தின் பெயர் என்ன?
ஆறாவது கேள்வி, புனித பத்திரிசியார் கல்லூரியின் 175வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடாத்தப்பட்ட விவாதப் போட்டியில் சொல்லேல் உழவருள் விஞ்சியவர் வள்ளுவரே கம்பரே என்னும் தலைப்பில் விவாதித்து வெற்றி பெற்ற பாடசாலை எது? ஏழாவது கேள்வி, சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் முப்பொன்விழாவை முன்னிட்டு புனித மார்ட்டினார் சிறிய குருமட சுவாமி ஞானப்பிரகாசர் தமிழ் மன்றம் நடத்திய செந்தமிழ் விழாவில் முதன்மை அன்பாளராக கலந்து கொண்டவர் யார்? எட்டாவது கேள்வி, மல்வம் திருக்குடும்ப ஆலயத்தில் வெளியிடப்பட்ட இறுவட்டின் பெயர் என்ன? ஒன்பதாவது கேள்வி, நாவாந்துறை புனித நீக்கிலார் ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட கலை விழாவில் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன? பத்தாவது கேள்வி, விசுவமடு புனித ராயப்பர் முன்பள்ளி காப்பாளர் யார்? 11வது கேள்வி, புனித பவுல் உயிர்த்த இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்ட இடமெது? 12வது கேள்வி, எலும்புகளுக்கு உயிர் மூச்சை கொடுத்த இறைவாக்கினர் யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வையுங்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 0741626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்ச்சியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.